நேற்றுக்கு மட்டும் ரெண்டு கொலைகள் திருநெல்வேலியில மட்டுமே
கொலை கொள்ளை எங்க பார்த்தாலும் நடக்குது சார்.
சார், ஒரு அதாவது
நடந்திருக்கு.
திருநெல்வேலி சம்பவம் வந்து ப- பட்டாபால நடந்தது சார்.
அதாவது சார், திருநெல்வேலி சம்பவம் பட்டப்பகல்லாம் ஒரு வெளியே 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 அது பாருங்க, எந்த சம்பவமுமே நடக்காம எதுவுமே தடுக்க முடியாது.
என்ன சார், காவல்துறை மக்களே இருக்காங்க சார்.
ஆனா சம்பவம் நடந்த இரண்டு மணி நேரத்துக்குள்ளேயே இரண்டு குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டார்கள். மொத்தம் நான்கு குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீதி பேர் தேடி தேடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே காவல்துறை விரைந்து செயல்பட்டு நாலு குற்றவாளிகளை இரண்டு மணி நேரத்துக்குள்ளே கொண்டு அதை கைது செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் காவல்துறையை நீங்கள் பாராட்ட வேண்டுமே தவிர அங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று குறை சொல்வது எந்த வகையிலே நியாயமாகும்?
இல்ல சார், நீதிமன்றங்கள் அடிக்கடி நடக்குது சார்.
யாருமே அதான் எதிர்பார்க்க முடியாதுங்க. இப்ப இந்த இடத்துல நீங்க யாராச்சும் ஒருத்தர் அறிவாளால இன்னொருத்தரை வெட்ட போறீங்கன்னு நாங்க யாரும் நினைக்க முடியுமா?
ஐயோ,
அமைச்சர் முன்னிலையிலேயே அறிவாளர் வெட்டப்பட்டது என்கின்ற சம்பவம் அடுத்த நிமிடம் வரும். அதனால இதை வந்து யாரும் எதிர்பார்க்க முடியாது. இந்த கூட்டத்துக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் அது நடந்தவுடன் அதை தடுக்கக்கூடிய சக்தி இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். தடுக்கக்கூடிய சக்தி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு இருக்கிறது. நாங்கள் தடுக்கிறோம்.
இல்ல சார், நீதிமன்ற வளாகத்திலே நடக்கக்கூடிய சம்பவங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு சார்.
தொடர்ந்து தொடர்ந்து நீதிமன்ற வளாகத்தில் நடந்துட்டு இருக்கு சார்.
வெளியே நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியே சார், நீதிமன்ற வளாகம்னா என்ன? அது இதுவா? அது வெளியே நடந்திருக்கு. அது வெளியே நடக்கிற சம்பவத்துக்கு நாங்க எப்படி பொறுப்பாக முடியும்? உடனடியாக கண்டுபிடிச்சிருக்கோம், அதை பாராட்டணும். ஆனா பாராட்டுறதுக்கு மனம் இல்லாமல் இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை, கெட்டுவிட்டது என்று தொடர்ந்து அதே மாதிரி பல பல்லவியை பாடிக்கொண்டிருக்கின்ற பா பாட்டு இதைத்தான் நான் கேட்கிறோமே தவிர எங்களை பாராட்டுவதற்கு அவர்களுக்கு மனம் இல்லை. ஆனால் நாங்கள் வேண்டும் என்று எதுவும் செய்யலை. அவங்க தூத்துக்குடி மரணம்லாம் உங்களுக்கு தெரியும். காவல் நிலையத்தில் அடித்து துன்புறுத்தி நாலு நாள் சித்திரவதை பண்ணி கொலை செய்யப்பட்டதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த மாதிரி சம்பவங்கள் ஏதாவது எங்கள் ஆட்சியில நடந்திருக்கிறதா? எங்களுடைய முதலமைச்சர் அதுக்கு ஒருபோதும் அனுமதி தர மாட்டார்.
இல்ல, நேத்து முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான குற்றச்சாட்டு முன் வைக்கிறீங்க.
நீதிமன்றங்கள்ல பாதுகாப்பு அதிகப்படுத்தப்படுமா சார்?
பழமொழிலாம் சொல்றீங்க, பொறாமப்பட்டா உடல் நலத்துக்கு கேடு, வயிறு இருந்துச்சுன்னா உடல் நலத்துக்கு கேடுன்னு சொல்றீங்க. அவர் ஒரு சரியான விமர்சனத்தை முன் வைக்கிறாரு, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றாரு. அதற்கு நம்ம ஒரு இன்னும் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறோமே நம்ம.
சார், அதாவது சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று சொல்லுகிற எடப்பாடி அம்பேத்கரை பற்றி, அதுவும் பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் இன்றைக்கு இந்தியாவுக்கே பொதுவானவர், சட்டமேதை. நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு நம் இந்திய அரசாங்கமே நடந்து கொண்டிருக்கிறது. மதசார்பற்ற சோசியலிச சமுதாயம் என்கின்ற வார்த்தையை அதனை சேர்த்து இந்தியாவையே உலகத்திலேயே ஒரு மதசார்பற்ற நாடாக உருவாக்கியவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவரை பற்றி கருத்து கேட்டால் ஜெயக்குமாருடைய கருத்து தான் என்னுடைய கருத்து என்று சொல்லிக் கொள்வதற்கு ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எதுக்கு?
சார், ம- ம- பொங்கல் தினத்தன்று யூஜிசி நெட்டு தேர்வை வந்து மத்திய அரசு வந்து வச்சிருக்காங்க. அதை நம்ம எப்படி சார் பார்க்கணும்?
நிச்சயமாக அதுக்கு ஆட்சேபனை தெரிவிப்போம். ஏன்னா பொங்கல் என்பது தமிழர்களுடைய திருநாள், தமிழர் பண்டிகை. அதோடு இல்லாம அதை வந்து கேரளாவிலையும் கொண்டாடுறாங்க, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர்ல கொண்டாடுறாங்க. தென் மாநிலங்களில் கொண்டாடப்படுகிற ஒரு திருநாள் அந்த நாள். எனவே தமிழர் திருநாள் பொங்கல் என்பது மூன்று நாள் தொடர் விடுமுறையாக வருகின்ற நாள். எனவே அப்படிப்பட்ட தினத்திலே அந்த யூஜிசி எக்ஸாம் வைப்பது என்பது கண்டி ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் யூஜிசியினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வார்.